தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். திருமால் யாரிடமிருந்து சங்கு சக்கரம் பெற்றார் அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்கிறார். அப்படிங்க, சிவ பூஜை செய்து பரமேஸ்வரனிடமிருந்து திருமால் சங்கு சக்கரங்களை பெற்றதாக புராண வரலாறுகள் சொல்லப்படுதுங்க. திருச்சங்கமங்கை என்ற தலத்தில் சங்கினையும் திருவிழிமிழலை என்ற தலத்தில் சக்கரத்தையும் பெற்றதாக அந்த ஸ்தல புராணம் தெரிவிக்கிறது. இந்த உலகமே என்பது எப்பொழுதும் இயங்கிக் கொண்டே, அதாவது கலன்று சுழன்று ஓடிக்கொண்டே இருக்கிறது. அந்த சுழற்சியின் காரணமாக திருமாலின் கட்டுப்பாட்டிற்கு உட்பட்டு என்பதன் அடையாளமாக சக்கரமும் உலகத்தில் எப்பொழுதும் ஓம்கார நாதம் என்பது ஒளி வடிவிலும் ஒளிக்கொண்டே இருக்கும் என்றும், அதன் மூல தெய்வீக சக்திகள் அதிர்வலைகள் இந்த உலகம் முழுக்க பரவி இருக்கும் என்றும் அதன் அடையாளமாகவே இந்த நாதத்தினை ஒலிகளும் சங்கு எழுப்புகின்றன. பொதுவாக சங்கு காதில் அப்படி வச்சு போட்டிங்கன்னா ஒரு ரீங்கார ஒலி கேட்குங்க. ஸோ அதுதான் அதனுடைய அமைப்பாகவும் சொல்லப்படுதுங்க. புரியுதுங்களா? அதனால் பெரியவர்கள் இந்த மாதிரி விஷயங்களும் நம்ம வந்து பரவலாக நம்மளுக்கு சொல்லுவாங்க. இப்படி தான் அந்த பெருமாளுடைய கைகளுக்கு சங்கு சக்கரமாகப்பட்டது வரப்பட்டதுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.